நண்பர்களே, oppas மூலமாக pension proposal அனுப்புவதில் part six pension proposal initiation, அதாவது pension proposal initiation செய்வதில் பென்ஷனுக்கா அல்லது ஜிபிஎஃப்க்கு அப்ளை செய்கின்றோமா அல்லது இரண்டும் அப்ளை செய்கின்றோமா, அதில் எம்ப்ளாயியின் ஃபைல் நம்பர், ஸ்டேட்டஸ் போன்றவை கொடுக்கப்பட வேண்டும். வாருங்கள் காணலாம். நண்பர்களே, இனிஷியேட்டர் ஐடியை சைன்இன் செய்யவும். சைன்இன் செய்து இ சர்வீசஸை கிளிக் செய்யவும். உள்ளே ஹியூமன் ரிசோர்ஸில் ப்ரீ ரிட்டையர்மெண்ட்டை கிளிக் செய்யவும். அதில் ப்ரீ ரிட்டையர்மெண்ட்டில் பென்ஷன் ப்ரொப்போசலில் pension proposal இனிஷியேஷனை கிளிக் செய்யவும். எம்ப்ளாயி நம்பரை கொடுத்து கோ கொடுக்கவும். பின்னர் ஆக்ஷனை கிளிக் செய்யவும். கிளிக் செய்து கிரியேட் கொடுக்கவும். கிரியேட்டில் டிரான்சாக்ஷன் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக வந்துவிடும். தேதி அன்றைய தேதி காண்பிக்கப்படும். ப்ரொப்போசல் டைப்பில் போத் ஜிபிஎஃப் அண்ட் பென்ஷன் அல்லது பென்ஷன் அல்லது ஜிபிஎஃப் எது தேவையோ அதை செலக்ட் செய்யவும். எப்பொழுதும் both G P F and pension select செய்யவும். ரிட்டையர்மெண்ட் டைப் சூப்பர் அனுவேஷன் என்று கொடுக்கவும். ரெக்வஸ்ட் நம்பர் சர்ச் செய்து எடுத்துக்கொள்ளவும். அனெக்சர் அட்டாச்சு எஸ் எனவும். ஃபைல் நம்பர் ஃபைல் நம்பர் என்பது நாம் ஏஜிக்கு அனுப்பக்கூடிய ஃபைல் நம்பர், அதாவது அலுவலகத்தில் கொடுக்கப்படும் நாக்கா எண்ணை டைப் செய்யவும். அடுத்ததாக ஸ்டேட்டஸ், இதுவும் முக்கியமானது. என்னவெனில் யாருடைய ஃபைலை அனுப்புகின்றோமோ அவருடைய பெயரில் ஸ்டேட்டஸ் வைக்கவும். அதாவது கொடுக்கப்பட்டுள்ள pension proposal, Ramasamy pension proposal, Beulah pension proposal, Kandasamy pension proposal போன்றவாறு டைப் செய்யவும். பின்னர் ரிவ்யூ கொடுக்கவும். ரிவ்யூ கொடுத்த பிறகு அப்ரூவல் குரூப்பை கிளிக் செய்தோம் என்றால் பெயர் கீழே வரும். பின்னர் ஆட் அட்டாச்மெண்ட் கொடுக்கவும். ஆட் அட்டாச்மெண்ட்டில் எம்ப்ளாயி கொடுத்த இனிஷியேஷன் தபால் அட்டாச் செய்யலாம். அப்ளை செய்துவிட்டு ஓகே என்று கொடுக்கவும். சப்மிட் கொடுத்தவுடன் pension proposal initiation verifier லெவலுக்கு சென்றுவிடும். வெரிஃபையர் லெவலை சைன்இன் செய்யவும். இ சர்வீசஸ் உள்ளே ஹியூமன் ரிசோர்ஸில் ஓப்பன் நோட்டிஃபிகேஷனாக காண்பிக்கப்படும். அதனை கிளிக் செய்து வெரிஃபை செய்யவும். வெரிஃபை செய்த பிறகு வெரிஃபையரை சைன் அவுட் செய்துவிட்டு அப்ரூவர் லெவலை சைன் இன் செய்யவும். அப்ரூவர் லெவலில் இ சர்வீசஸ் உள்ளே ஹியூமன் ரிசோர்ஸில் ஓப்பன் நோட்டிஃபிகேஷனாக காண்பிக்கப்படும். அதனை கிளிக் செய்து அப்ரூவ் செய்யவும். நன்றி நண்பர்களே.